நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஓப்பனாக தெளிவாக எஸ், நான் 1947 4 பேர் சேர்ந்து ராபின்சன் பூங்கால் ஆரம்பித்த இந்த கட்சி எப்படிப்பட்ட வளர்ச்சி தெரியுமா? இங்கே எங்கே 75 வருஷத்தோட வளர்ச்சி என்ன தெரியுமா? அறிவுகள், சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் இதை பற்றிலாம் தெரியுமா அப்படின்னு பேசிடுங்க. அது தனி ஒன்று. அப்படி போங்க. இல்லையா ஸ்ட்ரெயிட்டாகவே அவரை பிடிச்சி நாங்கள் இப்படிலாம் வந்திருக்கோம், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? 75 வருஷம் கட்சிக்கு 75 வார கட்சிக்கு வித்தியாசம் இல்லையா? உங்களெல்லாம் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு அப்படி போயிடுங்க. நீங்கள் எதுவுமே இல்லாமல் இப்படி இல்லாமல் அப்படி இப்போ ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். விஜய் எவ்வளோ கிளியராக இருக்கான்றதுக்கு ஒரு சீமானன்னா என்ன மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, என்ன ஒரு இழிவாக பேசுகிறதோ விமர்சனம் வைக்கிறதோ வைக்கிறாரு சீமானண்ண. ஏதாவது ஒன்றுக்கு ரியாக்ட் பண்ணுறாரா விஜய்னா?
இப்போ சொன்னா இன்னும் அதிகமாக விமர்சனம் பண்ணுவார்னு பயப்படுறாரா?
இல்லை இல்லை இல்லை, விஜய் நான் பண்ணல. ஏன்னா அவரோட எதிரியாக யார் எங்கே இடத்துல இருக்காங்க, இந்த இடத்துல இவர் இருக்கார், இந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படின்னா அவரை இன்னும் சொல்ல போச்சுன்னா விஜய் நான் சிஎம் மட்டும்தான் பேசுகிறார், டெப்டி சிஎம் பற்றி கூட பேசுறது கிடையாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.